அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நடப்பு குரோதி வருஷம், அதாவது இந்த 2024 2025 இந்த 2 ஆண்டுகளுக்கு இடையே குரு பெயர்ச்சி பலன்கள் குறித்து இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் மேஷ ராசி குறித்து இந்த வீடியோவில் குறிப்பாக அந்த மேஷ ராசியை மட்டும் பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி நடந்த அன்று கடக லக்ன வேளையான மதியம் 1 மணிக்கு கடக லக்ன வேளையில் அந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே கேதுவும், 7ஆம் இடத்திலே சந்திரனும், 8ஆம் இடத்திலே சனியும், 9ஆம் இடத்திலே செவ்வாயும் ராகுவும் புதனும், மேலும் அந்த ராசிக்கு 2ஆம் இடத்திலே குருவும், இந்த மேஷ ராசியிலே அதாவது ஜென்மத்திலே சூரியனும் சுக்கிரனும் இருக்க அந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த குரோதி வருஷ குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்கான பலன்களை இப்போது நாம் காணலாம். இந்த கடக லக்ன வேலை என்பது 17வது பாகமாக கரலாம்சம் எனப்படும் அம்சத்திலே விழுகிறது. இது ஒரு நஞ்சான கொடிய பகை வன்மமுள்ள நஞ்சை சுரக்கும் ஒரு நச்சுரப்புள்ள ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. இதற்கான விளக்கம் பின்னாலே பார்க்கலாம். சூரியன் மேஷ ராசியிலே 69வது பாகத்திலே விழுகின்றது. இது விஷத்வாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு நச்சுத்தன்மை நிறைந்த ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. சந்திரன் மகர ராசியான பெண் ராசியிலே 60வது பாகத்திலே கால அம்சம் எனப்படும் அம்சத்திலே விழுகின்றது. ஊழ் விதி விளக்க முடியாத முடிவு, மாற்ற முடியாத அமைவு, முன்பே வகுக்கப்பட்ட நிகழ்ச்சி கோர்வை, ஊழின் வகுப்பு அமைவு கூறு கொண்ட ஒரு அம்சமாக இந்த அம்சம் கருதப்படுகிறது. செவ்வாய் மீனம் ராசியிலே 95வது பாகத்திலே விழுகிறது. இது அர்ஹதாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் அழிக்கும் தன்மையுடைய என்ற ஒரு பொருளை தரும் அம்சமாக இந்த செவ்வாயினுடைய அம்சம் கருதப்படுகிறது. புதன் மீன ராசியான பெண் ராசியிலே 28வது பாகத்திலே இருக்கிறது. இது பிரயத்னம்சம் எனப்படும். இதன் விளக்கம் விருப்ப துணிவாற்றல் கொண்ட ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. குரு, அதாவது இந்த பெயர்ச்சிக்கான குரு ரிஷபராசியான பெண் ராசியிலே 120வது பாகத்திலே விழுகின்றது. இது பாவசந்தி அம்சம் எனப்படும். இது பாசிட்டிவ் நெகட்டிவ் என இரு தன்மைகளை கொண்ட ஒரு அர்த்தநாரீஸ்வர அம்சமாகும். சுக்கிரன் மேஷ ராசியான ஆண் ராசியிலே விழுகிறது.
இது 33வது பாகம் சந்திராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் கற்பனை திறன், மகிழ்ச்சி, படைப்பு திறன், உள்முனைப்பாற்றல் கொண்ட ஒரு அம்சமாகும். சனி கும்பராசியான ஆண் ராசியிலே 90வது பாகத்திலே விழுகிறது. இது ருஷ அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ருஷ என்றால் கசப்பான, வெறுக்கத்தக்க ஒரு அம்சத்தை குறிக்கும். ராகு மீன ராசியான பெண் ராசியிலே விழுந்தாலும் கூட அது உத்தராயண காலத்திலே ராகுவுக்கு ஆண் என்று கருதுகிறோம். எனவே 85வது பாகமாக இருக்கிறது. இது உத்பாதகாம்சத்திலே விழுகிறது. கேது கன்னிராசியான பெண் ராசியிலே விழுகிறது. இது 36வது பாகம் ருஷாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் காய்பேறிய உறுதியான ஒரு அம்சமாகும். இந்த மேஷ ராசிக்காரவங்களுக்கு கல்வி, பொருளாதாரம், திடீர்னு அதிர்ஷ்டம், பக்தி ஈடுபாடு, பரீட்சையில் வெற்றி, வெளிநாட்டில் சிலருக்கு வேலை கிடைக்கும் எதிர்பார்த்தது போல, சிலருக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நடக்கும், சிலருக்கு இந்த இருதயம், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, கவனம் தேவை. பங்குச்சந்தையில் நல்ல பலன் கிடைக்கும், ஷேர் மார்க்கெட்ல அதுல நல்ல வெற்றி, புகழ் இதெல்லாம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு, மனை, நிலப்புலன்கள் சேர்க்கை, அதுபோல இந்த தங்கம், பொன் பொருள் போன்ற சேர்க்கைகள், சிலருக்கு இந்த வாகனம் வாங்குறது, ரொம்ப முக்கியமா சிலருக்கு இந்த திருமண தடை, ரொம்ப தாமதமா திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் கட்டாயமா திருமண தடை நீங்கி வரும் ஆவணிக்குள் திருமணம் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமா இருந்தா கூட குழந்தை பாக்கியம் நிறைவேறும். ஆடை அணிகலன்கள் கிடைத்தல், நட்பு மேன்மை அடைதல் போன்ற எல்லாம் சுபமான விஷயங்களாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நடக்கும். என்றாலும் கூட சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்னா இருக்கும். சிலருக்கு ஜாதக ரீதியா சிலருக்கு தான் நான் இப்ப சொல்ற விஷயமெல்லாம் நெகட்டிவ்ல சில விஷயங்கள் இருக்கும், பாசிட்டிவ்ல சில விஷயங்கள் இருக்கும். இந்த செல்வாக்கு குறைந்த ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உஷ்ண சம்பந்தமான நோய் சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி அவங்கவுங்க அந்த முயற்சிக்கான பலன் கட்டாயமா இந்த வருஷம் கிடைக்கும் மேஷராசிக்காரவங்களுக்கு.
ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக தன நஷ்டம், அதாவது பொருள் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கண் நோய், பித்தம், மயக்கம் இது போன்ற விஷயங்களும் இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில என்னுடைய அந்த விம்சத்யுத்தர சதாம்ச அந்த பலன்களின் அடிப்படையிலையும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதாவது சிலருக்கு அந்த எதிரிகளால தோல்வியோ அல்லது பீடையோ அந்த மாதிரி சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு நல்ல தன லாபம், நான் முதலே சொன்ன மாதிரி. சிலருக்கு எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வழக்கு இருந்தால் அந்த வழக்கில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல சாப்பாடு, நல்ல சந்தோஷம், நல்ல தூக்கம், இது போன்ற, அதாவது போஜன சுகம், ஸ்திரீ சுகம், சயன சுகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூணுமே நிறைவேற இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு மட்டும் ஜாதக ரீதியா பலவித துக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தன நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த தூர தேசம் செல்லுதல், அதுனா வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சுற்றுப்பயணமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. அதே மாதிரி ஸ்திரீ போகம், அதாவது பெண் சந்தோஷத்தை அடைதல், தன லாபம், தானிய லாபம் எல்லாம் இந்த வருஷம் அமோகமா இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம். காலப்புருஷனுடைய முதல் ராசியான மேஷராசி ரொம்ப சிறப்பாக இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அற்புதமாக இந்த ராசி இந்த ஆண்டு கோச்சார ரீதியாக குறிப்பாக 40 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இந்த பலன்கள் பெருமளவு மெஜாரிட்டியா பலிக்கும். அப்படி ஏதோ ஒருத்தருக்கு இல்லை, நான் சொன்னதில்லை, நடக்கலை அப்படின்னா அவங்க ஜாதகங்களை எடுத்துட்டு போய் கண்டிப்பா ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்து ஏன் நடக்கலைன்றதை பார்த்துக்கணும். இப்போ பொதுவாக ஒரு சில டாக்டர்ஸை நம்ம வந்து கை நீட்டி சொல்லுவோம், அவர்கிட்ட போங்க க்யூர் ஆயிரும், 100% க்யூர் ஆகும், ரொம்ப நல்லா பார்ப்பாரு அப்படின்னு. நமக்கு மட்டும் அவர் போய் பார்க்கும்போது நம்மளால் அதை சரி பண்ண முடியாமல் போயிடும் நம்மளுக்கு. அப்போ ஏன் எதுக்குன்றத நம்ம ஸ்டடி பண்ணாதான் தெரியும். வேற பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவர் ஒரு பர்டிகுலர் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார், அதில் போயிட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுபோல் இந்த பரிகார விஷயங்கள் பொதுவாக மேஷராசிக்கு இந்த ஆண்டு தேவையில்லை. ஆனாலும் இந்த கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்கு. 12ஆம் இடத்துல ராகு இருக்கு.
மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியின் போது, அதே மாதிரி இந்த ஆண்டு பிறப்பின் போது, தமிழ் வருஷ பிறப்பின் போது இருந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டிற்கு இவர்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் நவக்கிரகத்தில் சனீஸ்வரனுக்கு எள்விளக்கேற்றி 9 முறை நவக்கிரகத்தை சுற்றி வந்து வழிபடவும். முடிந்தால் ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளலாம் நவக்கிரகத்திற்கும். அதே போல ராகுவுக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை காலை அந்த 10:30 to 12 Rahu கால வேளையிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை மாலை 3 to 4:30 வேளையிலோ பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. இந்த ராகுவுக்கு பரிகாரம்னா என்ன? விஷ்ணு துர்கைக்கு ராகு காலத்துல எலுமிச்சை விளக்கு போட்டு அந்த விஷ்ணு துர்கைக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். இதுபோல 18 வாரங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த சனிக்கு உண்டான பரிகாரம் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதை 8 வாரங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதுபோல செய்து கொண்டால் இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு வெகு சிறப்பான ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு அமையும்.